ஒன்று, இரண்டு, மூன்று மருத்துவமனைகள் மற்றும் நோயாளிகளின் உரிமைகள் இதனை சொல்வது, பேசுவது, ஆணோ பெண்ணோ இல்லை தமிழ் எழுத்துக்களை படித்து, இதனை சொல்வது பேசுவது கணினி, இது ஒரு மென்பொருள். முதல்முறையாக யூடியூபில் அறிமுகம். Scientists A S Thulasi Sah Kanchipuram. நான் மாவட்ட நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்தில் வழக்காடி ஆக உள்ளேன். கைபேசி எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஏழு நான்கு ஏழு இரண்டு ஏழு ஆறு. நாம் என்று கேட்கப் போவது, மருத்துவமனைகள் மற்றும் நோயாளிகளின் உரிமைகள், பகுதி ஒன்று நுகர்வோர் கையேடு, நுகர்வோர் நலன் கருதி வெளியிடுவோர், உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறை. தமிழ்நாடு அரசு எழிலகம், சென்னை ஆறு இலட்சம் ஐந்து, தொலைபேசி பூச்சியம் நான்கு நான்கு இரண்டு எட்டு ஐந்து எட்டு மூன்று இரண்டு இரண்டு இரண்டு, மின் அஞ்சல் C C S at T N dot G O V in, இணையதளம் W W W dot T N dot G O V dot in. கவனத்தில் கொள்ளவும் பகுதி ஒன்று இது, ஒரு மருத்துவரிடம் அல்லது மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நோயுற்றவர் தான் பெறும் சிகிச்சையினால் தனக்கு எந்தவிதமான தீங்கும் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ள உரிமையுள்ளது. எந்தவித சூழ்நிலையிலும் நோயுற்றவர்களை தாக்கவோ, காயப்படுத்தவோ, இழிவான சொற்களால் புண்படுத்திப் பேசவோ கூடாது. நோயின் காரணமாக நோயுற்றவர் வேதனைப்படும் பொழுது அவரை மோசமான வார்த்தைகளால் மருத்துவமனையின் ஊழியர்கள் புண்படச் செய்வது ஏற்க முடியாது. நோயுற்றவர்களின் பாதுகாப்பு பல காரணங்களால் கேள்விக்குரியதாகி விடுகிறது. நோயாளிகளின் உரிமைகள், மருத்துவர்களின் கடமைகள் மற்றும் பணிகள் ஆகியவை குறித்து விரிவான விளக்கங்களை தற்போது காணலாம். நோயுற்றோர் உரிமைகள் பாதுகாப்பு உரிமை நோயுற்றோர் உடலுக்கு எந்த வித தீங்கும் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்வது அவர்களது உரிமையாகும். இத்தகைய தீங்குகள், மருத்துவர் அலுவலகத்திலேயோ அவரது சிகிச்சை அறையிலோ அல்லது மருத்துவமனையிலோ ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. ஒருபொழுதும் நோயாளிகளை வாய் மூலமாக ஏசக்கூடாது. அவர்களது உடலை ஜாக்கிரதையாக மருத்துவ சேவையாளர்கள் கையாள வேண்டும். நோயுற்றோர் பாதுகாப்பு பல விஷயங்களை உள்ளடக்கியதாகும். அவைகள், சுற்றுச்சூழல் பாதுகாப்புள்ள மருத்துவமனை, நோயாளிகளின் வசதியை மையமாகக் கொண்டே மருத்துவமனைகள் கட்டப்பட வேண்டும். நோயாளிகளின் பாதுகாப்பே அடிப்படை நோக்கமாக இருக்க வேண்டும். தீ, வெள்ளம், அசுத்தமான தண்ணீர், மின்சார கசிவு, தாவரக் கழிவுகள் முதலியவற்றால் ஆபத்து வராமல் இருக்க, முன்னெச்சரிக்கையுடன் மருத்துவமனைகள் கட்டப்பட வேண்டும். தீப்பிடித்தால் எளிதாக தப்ப தகுந்த வழிகளை மருத்துவமனைகள் கட்டும்போது செய்யப்பட வேண்டும். பாதுகாப்பான மருத்துவ சாதனங்கள், மருத்துவ படுக்கைகள் முதல் இயந்திர, மின்சார, ரசாயன சாதனங்களின் ஆபத்து நோயாளிகளை அணுகா வண்ணம் அவைகள் ஒழுங்காகப் பராமரிக்கப்பட வேண்டும். மருத்துவமனை தொத்துக் கிருமிகள், மருத்துவமனையில் கைகள் கழுவவும், துணிகளை நன்றாக உலர வைக்கவும் மிகவும் கச்சிதமான முறைகளைப் பின்பற்ற வேண்டும். இல்லையெனில், ஒரு நோயாளியிடமிருந்து மற்றொரு நோயாளிக்கோ, அல்லது பல நோயாளிகளுக்கென நோய் பரவும் ஆபத்து உள்ளது. கழிவுகள் ஒழுங்கான முறையில் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். தகுதியற்ற மருத்துவர்களின் சிகிச்சை, தகுதியில்லாத மருத்துவர்களாலும், ஒழுங்கான பயிற்சி இல்லாதவர்களாலும் நோயாளிகள் ஆபத்திற்குள்ளளாகிறார்கள். மருத்துவமனைகள், பல்வேறு மருத்துவ சாதனங்களை இயக்குவதற்கும், மருத்துவ உதவியாளர்கள் இன்னும் பலரையும் அவரவர் வேலையில் திறமை வாய்ந்த, சேவை மனப்பான்மை உள்ளவர்களையே நியமிக்க வேண்டும். நோயாளிகளின் நெருக்கடித் தேவைகள், நோயாளிகளின் நெருக்கடி சிகிச்சைக்குத் தேவையான எல்லா வசதிகளும் மருத்துவமனையில் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அவைகள், உயிரூட்டும் மாத்திரைகள், ஆக்சிஜன் மற்றும் உயிர் காப்பு சாதனங்கள் ஆகும். இவைகள் இல்லாவிட்டால் நோயாளிகளுக்கு உயிர் பாதுகாப்பு இல்லை. நோயாளிகளின் அடையாளம் மிக முக்கியமான ஒன்றாகும். ஏனென்றால் ஒவ்வொரு நோயாளிக்கும் நோய்களிலே தனித்தன்மை உண்டு. எனவே அவர் பாதுகாப்பிற்கு ஏற்றபடி சிகிச்சை செய்யப்பட வேண்டும். மருத்துவ சேவையாளர்கள் தரத்தை மேம்படுத்த வேண்டும். உயர் தரமான சேவையையே அவர்கள் கொடுக்க வேண்டும். நோயாளிகளின் ரகசியங்கள் காக்கும் உரிமை, நோயாளிகளின் ரகசியங்களைக் காக்கும் கடமை மருத்துவமனைக்கு உண்டு. அவர்களுடைய உடல் நிலை, நோய் மற்றும் தனிப்பட்ட விவரங்கள் மருத்துவமனைகளால் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்க வேண்டும். மருத்துவர்கள், நோயாளிகளின் அனுமதியில்லாமல் அவர்களுடைய எக்ஸ்ரே ரிப்போர்ட், இரத்தப் பரிசோதனை முடிவுகள், இன்னும் அவர்களுடைய நோய் சம்பந்தமான ஆவணங்களை யாருக்கும் தெரிவிக்கக் கூடாது. அவர்கள் அனுமதி பெற்றவர்களே அதனை வாங்கிக் கொள்ள வேண்டும். மருத்துவக் காப்பீடு கம்பெனி மற்றும் அவரது பணியாளர்களுக்கும் கூட அவரது அனுமதி பெற்றே அவரது மருத்துவ சிகிச்சை ஆவணங்கள் கொடுக்கப்பட வேண்டும். உடல், மனப்பரிசோதனையின் போதும் நோயாளிகளின் ரகசியங்கள் காக்கப்பட வேண்டும். மேலும் அவர்களை சங்கடங்களுக்கு உள்ளாக்காமல் பரிசோதனை செய்யப்பட வேண்டும். பெண் நோயாளிகள் பரிசோதனைக்கு உள்ளாக்கப்படும் போது, அவரது உறவினர் அல்லது பெண் பணியாளரை அமர்த்திக் கொள்வது பெண் நோயாளிகளுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வைக் கொடுக்கும். நோயாளிகள் தகுந்த மரியாதையுடன் அழைக்கப்பட வேண்டும். மருத்துவ சிகிச்சை, சாதி மத இன மற்றும் கலாச்சார, நிற வேறுபாடின்றி கொடுக்கப்பட வேண்டும். நோயாளிகள், மருத்துவமனை குறித்த நேரத்தில், தங்கள் நண்பர்கள், உறவினர்களை பார்க்கும் உரிமை உண்டு. மருத்துவர்களுக்கும் மருத்துவமனைகளுக்கும், சமுதாயத்தைக் காப்பாற்றும் பொறுப்பு உண்டு. எனவே நோய் கிருமிகள் பரவும் அபாயம் தோன்றும் போது, அரசாங்கத்தின் மருத்துவத் துறைக்கு அறிவிக்க வேண்டும். அது போலவே நீதிமன்றத்தில் கேட்கும்போது நோயாளிகளின் உடல் நிலை குறித்த ஆவணத்தை தாக்கல் செய்யும் கடமையும் உண்டு. தகவல் பெறும் உரிமை, நோயாளிகளுக்கு தங்கள் நோய் பற்றிய விவரமும், சிகிச்சையின் விவரத்தையும் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனைகளிடமிருந்து பெறும் உரிமை உண்டு. மேலும், சிகிச்சையின் போது ஏற்படும் பக்க விளைவுகளைப் பற்றிய தகவல் அறியும் உரிமையும் அவர்களுக்கு உண்டு. நோயாளிக்கு நிரந்தர உடல் குறைபாடு, சிகிச்சையினால் ஏற்படும் என்றால் அதை முழுவதுமாக அறியும் உரிமை அவர்களுக்கு உண்டு. உதாரணமாக, காலை எடுத்தல், கண்பார்வை இழத்தல், காது கேளாது போதல், வாய் பேசாது போதல் இன்னும் பலவாகும். நோயாளிகள் சிகிச்சை பெறும்போது அவர்கள் சிகிச்சை பற்றிய முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டு, சிகிச்சைக்கு சம்மதிக்கும் வகையில் இருக்க வேண்டும். மேலும் சில சிகிச்சைகளை, அவர்கள் மறுப்பதற்கும் அவர்களுக்கு உரிமை உண்டு. அவர்கள் மாற்று சிகிச்சை விரும்பவும், மருத்துவமனைகளிலிருந்து வெளியேறவும் அவர்களுக்கு உரிமை உண்டு. அவர் பொதுவாக, உடல், மனரீதியாக தெளிவாக இருந்தால் மருத்துவர்களும், மருத்துவமனைகளும் அவருடைய கூட்டிற்கு ஒப்புக் கொள்ள வேண்டும். நோயாளிகள் மனோநிலை குழம்பி இருந்தால், அவரது நெருங்கிய உறவினரை முடிவு எடுக்கச் சொல்லலாம். நோயாளி தனது உறவினரை தனக்கு பதிலாக முடிவை எடுக்கச் சொல்லலாம். நோயாளி தங்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சையின் ஆவணங்களை, x ray, video, C T, biopsy மற்றும் பல ஆவணங்கள், இரண்டாவது மருத்துவக் கருத்து கேட்பதற்காகவும், மருத்துவமனையிடமிருந்து பெற்றுக் கொள்ளும் உரிமை உண்டு. நோயாளிகளுக்கு மருத்துவமனை மற்றும் மருத்துவர்களின் தகுதிகளைப் பற்றி அறிய உரிமை உண்டு. சொல்ல வேண்டியது மருத்துவ சேவையாளர்களின் கடமையாகும். மருத்துவ சிகிச்சை பெறுமுன், நோயாளிகள், இரண்டாவது மருத்துவரின் கருத்தை அறிய வேண்டும். மருத்துவமனைகள் நோயாளிகளின் சிகிச்சைக்கான கட்டின பில்லைத் தரும்போது, விரிவாக, மாத்திரைகள் முதல் அவருக்கு எடுக்கப்பட்ட எக்ஸ்ரே, இரத்த பரிசோதனை மற்றும் சோதனைகளுக்கான கட்டணம், அறை வாடகை ஆகியவற்றை தனித்தனியாகக் குறிப்பிட வேண்டும். மருத்துவரின் கட்டணம், மருத்துவமனையின் கட்டணம் இவற்றைத் தனித்தனியாகக் கொடுக்க வேண்டும். நோயாளிகள், மருத்துவ சேவையில் குறைபாடு ஏற்படும்போது, குறை தீர்க்கும் அதிகாரிகள் யார், எங்கே மருத்துவமனையில் இருப்பார்கள் என்பதை நோயாளிகளிடம் மருத்துவமனை தெளிவாக தெரிவிக்க வேண்டும்.
நோயாளிகள், மருத்துவர்கள் தங்களுக்கு இதுவரை உபயோகப்படுத்தாத மருந்தையோ, சாதனங்களையோ பயன்படுத்தினால், அதனை அவர்கள் அறிந்து கொள்ளும் உரிமை உண்டு. மருத்துவக் காப்பீடு செய்த நோயாளிகளுக்கு தங்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையும், மருத்துவர்களும் காப்பீட்டிலிருந்து எவ்வளவு தொகை பெற்றார்கள் என்பதை அறியும் உரிமை உண்டு. எனது யூடியூப் சேனலில் மேலும் பல வீடியோக்கள் உள்ளது பார்க்கவும். ஒன்று தெரியுமா உங்களுக்கு, இந்தியாவில் முப்பத்தி நான்கு கு மேல் மருத்துவ சிகிச்சை முறை உள்ளது. இரண்டு மருத்துவமனையில் என்னதான் நடந்தது? ஒன்று, மூன்று சுய சேவை ஏசி உட்புற அலகு, நான்கு மின்னணு சாதனம் பழுது பார்ப்போர். ஐந்து சிவில் வழக்கு நிலுவையில் உள்ளது, காவல் நிலையத்தில் புகார் அளிக்கலாமா? ஆறு காவல் நிலையத்தில் புகார், ஏழு அழைப்பாணை அறிவிப்பு, எட்டு காஞ்சிபுரம் சந்தை மார்க்கெட் திறப்பு. Scientists A S Tulasi Sah. Madras High Court body in person.